அருள்விளக்க மாலை பாமலர் நாற்பத்தேழு. சிறுமை எலாம் தீர்த்த தனிச் சிவமே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
ஒரு மடந்தை வலிந்தணைந்து கலந்தகன்ற பின்னர் உளம் வருந்தி என் செய்தோம் என்றயர்ந்த போது பெருமடஞ்சேர் பிள்ளாயன் கெட்டதொன்றும் இலை நம் பெருஞ்செயல் என்றெனை தேற்றி பிடித்த பெருந்தகையே திருமடந்தை மாறிருவர் என் எதிரே நடிக்க செய்தருளி சிறுமையெல்லாம் தீர்த்ததனி சிவமே கருமடம் தீர்ந்தவர் எல்லாம் போற்ற மணி மன்றில் காட்டும் நடந்தரசேயன் பாட்டும் அணிந்தருளே.